Música பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தையில் ஆறு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை ஒரு ஜோடி ஆடுகள் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி கிருஷ்ணகிரி அருகே உள்ள குந்தாரப்பள்ளியில் வாராந்திர ஆட்டு சந்தை நடைபெற்றது பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் மூன்று தினங்களே உள்ள நிலையில் இன்று நடைபெற்ற ஆட்டு சந்தையில் சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி வேலூர் மாவட்டம் மட்டுமின்றி கேரளா ஆந்திரா கர்நாடகா மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடு செம்மறி ஆடு குறும்பை ஆடுகள் என சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு வந்திருந்தது இந்த ஆடுகளை வாங்குவதற்காக வெளி வியாபாரிகள் உள்ளூர் வியாபாரிகள் பிற மாவட்டங்களை சேர்ந்த வியாபாரிகள் என ஏராளமானவர்கள் ஆடுகளை வாங்க குவிந்திருந்தனர் மேலும் பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து கரிநாள் கொண்டாடப்பட இருந்ததால் இதில் குறைந்தபட்சமாக பனிரெண்டாயிரம் ரூபாய் இருந்து அதிகபட்சமாக ஒரு ஜோடி ஆடுகள் நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை ஆடுகள் விற்பனையானது இன்று நடைபெற்ற சந்தையில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் சுமார் ஆறு கோடி வரை வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர் நான் நிறைய ஆடுங்க வந்திருக்குது ஆந்திரா கர்நாடகா கேரளா தமிழ்நாடு எல்லா ஆடு ஆடுங்க வந்துக்குது மகாராஷ்டிரா ஆடுங்கெல்லாம் வந்துக்குது ஆடு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் ஆடு வச்சுருக்குது அப்புறம் ஒரு இருபதாயிரம் ஆடுக்கு மேலே வந்துக்குது விலையும் ஆடுங்க விலை ஜாஸ்தி தான் இது கிருஷ்ணகிரியில் வெள்ளி சந்தைங்க இது வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நடக்குது இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் அக்கம் பக்கம் எல்லா மாநிலத்திலேருந்து ஆடு வாங்க வராங்க இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆடு இறங்கி நிற்கிது பல லட்சத்துக்கு ரெண்டு கோடிக்கு மேலே வியாபாரம் ஆகிடுச்சிக்கலாம் இப்போ பொங்கலை முன்னிட்டு பொங்கல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா ஆடு பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் வியாபாரம் ஆயிருக்குது மக்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க வியாபாரியும் விலை கூடி வித்தனால அவங்களும் சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க